வணக்கம். சென்னை தெற்கு மாவட்டம் சைதை கிழக்கு பகுதி நூற்றி அறுபத்தொன்பதாவது வட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை கூட்டம் சென்னை சின்னமலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் சேர்க்காடு கென்னடி, செந்தூர் பாண்டி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் எம்பி, மகேஷ்குமார் துணை மேயர் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்தனர். நிகழ்ச்சி தலைமையில் இரா. தமிழ்வாணன், துணைச் செயலாளர் துரைராஜ், பதிமூணாவது மண்டல் குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, பத்தாவது குழு தலைவர் சைதை குணசேகரன், மாவட்ட அமை அவைத்தலைவர் ஆரோக்கியம், பகுதி துணைச் செயலாளர் ஆரோக்கியராஜ், வட்ட செயலாளர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்தனர்.
பணிகளை இந்த அரசு முன்னெடுக்கும். நீங்க உதாரணமா பார்த்திருப்பீங்க, இந்த கடந்த மூன்று ஆண்டு காலமாக நம்முடைய முதலமைச்சர் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்.
நன்றி உரை செல்வமணி, உதயசூரியன், பிரான்சிஸ் சார்லர், மூவேந்தன், ராஜேஷ், நவீன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்தனர்.
அதே போலதான் நம்முடைய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான நம்முடைய மாண்பு அமைச்சருமான அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் இப்ப சொன்னாரு, கலைஞர் மருத்துவமனையில ஏழாயிரம் ஏழாயிரம் பேர் பயன்பெறுகிறார்கள்.
நன்றி, வணக்கம்.
இந்த முன்னாடியே உட்காருகிறார் நம்ம மேஷா கண்ணன், அவரை முதியோர் சிறப்பு வார்டில் வேணும்னாரு, அங்கதான் சிகிச்சை தர்றாரு. அந்த மாதிரி எல்லாரும் இன்னைக்கு காலையில கூட அவர் பையனுக்கு உடம்பு சரியில்லை, அந்த கலைஞர் மருத்துவமனைக்கு தான் போய் சிகிச்சை பெற்று வந்தார். அந்த மாதிரி எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் மிக பிரம்மாண்டமான அளவில் நம்மளை கலைஞர் மருத்துவமனை அமைத்து கொடுத்திருக்கின்றார். மிக விரைவிலே நம்முடைய பொன்விழா வளைவு அருகில்.
முன்னூத்தி அறுபத்தி நாலு சொற்பொழிவாளர்கள் பேசுகிற நூத்தி எண்பத்தி ரெண்டு கூட்டங்கள் நடக்க தொடங்கியிருக்கு. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி அடுத்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரை நூத்தி எண்பத்தி ரெண்டு கூட்டங்கள் திட்டமிட்டு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப நூத்தி எண்பத்தி ரெண்டு கூட்டங்கள் ஏன் அது என்ன கணக்கு நீங்க கேட்கலாம். நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடம் வணக்கத்துக்குரிய கழக தலைவர் அவர்கள் திமுகவுக்கு புதுசா ஒரு நூறு பேச்சாளர்கள் தயார் பண்ணி தரணும்னாங்க. பொதுவாகவே இளைஞரணியின் சார்பில் மரியாதைக்குரிய உதயநிதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் பேச்சு போட்டி நடத்தி அதுல ஏறத்தாழ ஒரு பதினேழாயிரம் பேர் தமிழ்நாடு முழுக்க அந்த போட்டிகள்ல கலந்துக்கினாங்க. அந்த பதினேழாயிரம் பேர்ல மாவட்ட அளவுல மாநில அளவுல சிறப்பா பேசின ஒரு நூத்தி எண்பத்தி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணாங்க. அந்த நூத்தி எண்பத்தி ரெண்டு பேருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அண்ணா அறிவாலயத்துல வச்சு பரிசெல்லாம் கொடுத்தாங்க. அந்த நூத்தி எண்பத்தி ரெண்டு பேரையும் நம்ம மாவட்டத்துல பேச வைக்கணுங்கிறதுக்காக நூத்தி எண்பத்தி ரெண்டு கூட்டம் நடத்துறோம்.